தமிழ்நாடு முதன்மையா இருக்கணும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி இருக்கணும். அதுல என்னுடைய தனிப்பட்ட வளர்ச்சியோ இன்னொருடைய வளர்ச்சி முக்கியம் கிடையாது.
தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். கொஞ்ச நாளாவே சமூக வலைதளத்தில் வார் ரூம் அப்படிங்கிற பேரு பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. annamalai அவர்களுடைய வார் ரூம் கலைக்கப்பட்டது. நயினார் நாகேந்திரன் அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியோட தலைவராக இருக்கிற நயினார் நாகேந்திரன் அவர்கள் புதுசாக ஒரு வார் ரூமை தொடங்க போறாரு. அவர் இவன் இணையதளத்தில் ஏடிஎம்கே விமர்சிக்கிறவங்களை கண்காணிக்கிறதுக்குன்னு ஒரு அமைப்பை தொடங்க போறாரு அப்படின்னு நிறைய செய்திகள். குறிப்பாக இந்த செய்திகளை பரப்புறதுக்கு பின்னாடி இருக்கிறது யாராருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த திமுகவோட ஒரு சில அல்ற சில்லற பசங்க தொடர்ந்து annamalai அவர்கள் என்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி தலைவரானாரோ அன்னையிலிருந்து annamalai அவர்களை வந்து விமர்சனம் பண்றது. இவர் வார் ரூம் வச்சிருக்காரு, இவர் இப்படி பண்றாரு அப்படி பண்றாரு அப்படின்னு என்னமோ பிஜேபி மேல அக்கறை உள்ள மாதிரியே கூவிட்டு கிடப்பாங்க. ஆனா உண்மை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, annamalai அவர்களுக்கு ஒரு வார் ரூம் இருந்ததா? ஆமா, இருந்தது. அந்த வார் ரூம் எங்கேருந்து செயல்பட்டது? வார் ரூம்ல இருந்தவங்களுக்கெல்லாம் எத்தனை கோடி அள்ளி கொடுத்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எதுவுமே கிடையாதுங்க, எதுவுமே கிடையாது. annamalai அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி தலைவராக வந்தபோது அவருடைய அந்த செயல்பாடுகள் இருக்குல்ல, அந்த செயல்பாடுகள் மீது நம்பிக்கை ஏற்பட்டு, அந்த செயல்பாடுகள் மீது ஈர்ப்பு ஏற்பட்டு எண்ணிலடங்கா இளைஞர்கள் அவரை பின்தொடர தொடங்கினாங்க. ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியில சித்தாந்த ஈர்ப்புடையவங்க, என்னையா இது இவங்க அரசியல் இப்படி பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்னு ஒரு மனசோர்வில் இருந்தவங்க அப்படியே களத்தில் இறங்கி களமாட தொடங்கினாங்க. அதுக்கு நான் கூட ஒரு உதாரணம். annamalai அவர்கள் தீவிர அரசியலில் ஈடுபட தொடங்கின உடனே தான் நம்முடைய அந்த சேனல் ஆரம்பித்தோம், பேச தொடங்கினோம், இந்த விஷயங்கள்லாம் நிறைய தொடங்குச்சு. இதுக்காக annamalai அவர்கள் நமக்கு வந்து கோடிக்கணக்கில் பணம் கொடுத்தார், லட்சக்கணக்கில் பணம் கொடுத்தாரு, எதுவுமே கிடையாது. annamalai அவர்கள் எங்கேயோ இருக்கார், நம்ம எங்கேயோ வந்து நம்மளோட வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது மாதிரி எண்ணிலடங்கா இளைஞர்கள் அவங்க வந்து ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க, அவங்க வந்து யூஎஸ்ல இருக்காங்க, வெளிநாட்டில் இருக்காங்க. எல்லாருமே வந்து தமிழகத்தில் ஒரு மாற்றம் ஏற்படணும், இந்த திராவிட கட்சிகள் இல்லாமல் annamalai அவர்கள் தலைமையில் ஒரு ஆன்மீக அரசியல் வரணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து எங்கெங்கே இருந்தோ அதுக்காக வேலைகளை பார்த்துட்டு இருந்தாங்க இணையதளத்தில். இதுக்கு வந்து திமுக காரவங்களுக்கு என்னடா இது, நம்ம கோடிக்கணக்கில் கொட்டி கொடுத்து பயங்கரமாக வேலை பார்த்துட்டு இருக்கோம், இருந்தாலும் ஒரு ட்ரெண்டிங்னு சொன்னால் பிஜேபி காரவங்களை அடிச்சுக்கவே முடியலையே, என்னையா இப்படிலாம் பண்றாங்களே அப்படின்னு திமுக காரன் ஷாக் ஆனான். அதை தொடர்ந்து தான் அவன் என்ன பண்ணான், அந்த சுண்டிவி அவனுக்கு இருக்கிற அந்த மீடியா பலத்தை வச்சு annamalai அவர்கள் பார் ரூம் வச்சு இப்படி பண்றாரு அப்படி பண்றாரு அப்படின்னு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறான். இந்த பிம்பத்துக்கு தீனி போடுற மாதிரி காயத்ரி ரகுராம் போன்ற நிறைய பேர் இப்போ வந்து ஏடிஎம்கே போய் சேர்ந்தாங்கல்ல, நிறைய கட்சிகளுக்கு ஓடி போனாங்க. அவங்க எல்லாமே இந்த விஷயங்களுக்கு தீனி போடுற மாதிரி தங்களுக்குள்ள அதிருப்தி இருக்குல்ல, நம்ம எப்படியாவது நம்ம வந்து புகழ் வெளிச்சத்துக்கு வரலான்னு இருந்தோம், ஆனால் annamalai அவர்களுக்கு இவ்வளோ பெரிய ஒரு மக்கள் மத்தியில் செல்வாக்கு கிடைச்சிருச்சே, அவருக்கு மிகப்பெரிய அளவு புகழ் வெளிச்சம் கிடைச்சிருச்சா அப்படின்னு இவங்க எல்லாமே அந்த அவதூறுகளை தூக்கி பிடிக்க தொடங்கினாங்க.
அதே விஷயம்தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு ஒரு குரூப்பு, அது வந்து annamalai அவர்களால் இங்கே வந்து நம்மளால் பெரிய இதுக்கு வர முடியாது, நம்மளால் சம்பாதிக்க முடியாது அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சியை விட்டு ஓடி போனவங்க ஒரு குரூப்பு ஏடிஎம்கேல கூட இருக்காங்க. அவங்க தொடர்ந்து annamalai அவர்கள் வந்து தலைவராக இல்லாத போதும் அவர் மீதான விமர்சனங்களை தொடர்ந்து வச்சுக்கிட்டு வராங்க. இப்படி விமர்சனம் வைக்க தொடங்கின உடனே இங்க இருக்கிறவங்க சும்மா இருப்பாங்களா? ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியில இருக்கிற தொண்டர்கள் மிகப்பெரிய மிகப்பெரிய அன்பு, மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை வச்சக்கூடிய ஒரு தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது annamalai அவர்கள் தான். இது நிதர்சனமான உண்மை. ஏன்னா அவருடைய உழைப்பு தமிழகம் முழுவதும் ஒரு மனுஷன் நடையா நடந்திருக்காருங்க. நடையா நடந்து திமுகவுக்கு எதிராக ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸ் பிஜேபி அப்படின்னு அவர் இன்னைக்கு நிப்பாட்டியிருக்காரு. இந்த உழைப்புக்கு பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் அடிப்படை சாதாரண சாமானிய எந்தவித காசுக்கும் எந்தவித பதவிக்கும் ஆசைப்படாத தொண்டர்கள், எண்ணிலடங்கா தொண்டர்கள் annamalai அவர்களுக்கு மிகப்பெரிய பேராதரவை கொடுத்துட்டு வர்றாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அவர் வந்து கோடிக்கணக்கில் பணமும் செலவு பண்ணலை. அவர் வந்து வார் ரூம் வச்சு ஒரு 150 லேப்டாப்பு கம்ப்யூட்டர் எல்லாத்தையும் வச்சு அப்பா எல்லாத்துக்கும் எதிராக பதிவு போடுங்கப்பா அப்படின்னு அவர் ஒன்றும் சொல்லலை. இது ஆட்டோமேட்டிக்காக நடந்துட்டு வருது. இப்போ ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி அமைஞ்சதுல மிகப்பெரிய சந்தோஷம் தான். ஏன்னா இந்த விஷவதையா இருக்கிற திமுகவை நிச்சயமாக வீட்டுக்கு அனுப்பணும். இன்னொரு 5 வருஷம் அவங்களுடைய ஆட்சி தொடர்ந்ததுன்னா தமிழகத்தோட நிலைமையை நினைச்சு கூட பார்க்க முடியாது அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா இந்த கூட்டணி நல்ல களத்துல வேலை செய்யணும். இந்த கூட்டணி அப்படியே பின்னி பிணைஞ்சு திமுக எப்படி கூட்டணி இருக்கோ அதே மாதிரி வேலை செய்யணும் அப்படின்னா ரெண்டு கட்சிக்கும் சமமான அளவு பொறுப்பு இருக்கு. பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் அமைதியா இருக்கணும். annamalai அவர்களை பத்தி ஏடிஎம்கேல இருந்து என்ன சொன்னாலும் அமைதியா இருக்கணும் அப்படின்னு நினைச்சாலாம் அது நிச்சயமா நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. இந்த கூட்டணி ஒன்னா நின்று ஒன்னா வேலை பார்க்கணும் அப்படின்னா annamalai அவர்கள் களத்துக்கு வந்தா மட்டும்தான் அது நிச்சயமாக சாத்தியமாகும். அதனுடைய அந்த பிரதிபலன் இருக்குல்ல, இந்த ரெண்டு கூட்டணியும் சேர்ந்து இவங்களுடைய ஓட்டு அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகணும், அவங்களுடைய ஓட்டு இவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகணும். இதெல்லாம் நடக்கணும்னா annamalai அவர்கள் களத்துக்கு வந்தாதான் அது நடக்கும். ஏன்னா annamalai அவர்களுடைய அந்த பதவியில் அவர் வந்து அடுத்து தொடராமல் போயிடுறதுனால அதனால அதிருப்தி அடைஞ்ச ஒரு மக்கள், ஒரு தொண்டர்கள் நிச்சயமாக இருக்க தான் செய்கிறாங்க. அது கட்சிக்கு அப்பாற்பட்டவங்க கூட இருக்காங்க. ஏன்னா அவர் இருந்தப்ப கட்சியை மிகப்பெரிய அளவில் வைப்ரண்டா வச்சிருந்தார் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அப்ப ஏடிஎம்கே அப்படிங்கிற பேச்சு கூட அடிபடலை. தொடர்ந்து திமுகவை சாத்து சாத்துன்னு சாத்திட்டு வந்தாரு. அப்படிப்பட்ட தலைவர் நிச்சயமாக களமாடினா மட்டும்தான் இரண்டு பேருக்கும், பிஜேபிக்கும் சரி அதிமுகவுக்கும் சரி, மிகப்பெரிய பிரதிபலனை கொடுக்கும். இல்லைன்னா அது சற்று பின்னடைவாகவே பார்க்கப்படும். இப்ப ஒரு கும்பல்னு சொல்ல முடியாது, ஒரு குரூப் எல்லாருமே அவங்க வந்து பொலிட்டிக்கல் ரீதியாக வந்து பெரிய அனலிஸ்ட்டு அப்படிலாம் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அவங்க இப்போ உட்காந்து அவங்களுக்கெல்லாம் என்ன வன்மம் அப்படின்னு தெரியலை. இப்போ பாரதிய ஜனதா கட்சியோட தலைமை எவ்வளோ இடங்கள் அதிமுகவோட நெகோசியேட் பண்ண போகிறாங்க, எவ்வளோ இடங்கள் கேட்க போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த கட்டமான தகவல். அது பேச்சுவார்த்தை நடக்கும், பின்னணி நடக்கும், எவ்வளோ தொகுதிகள் கொடுக்க போகிறாங்க, தலைமை முடிவெடுக்கிறதுக்கு இடங்க பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் வேலை பார்க்க போகிறாங்க. ஆனால் அதுக்கு இடையில இருந்துக்கிட்டு ஜேவி ஸ்ரீராம் போன்றவர்கள் 80 தொகுதி கேட்குறாங்க, இடைத்தளத்துலேருந்து அப்படி கேட்குறாங்க, இப்படி கேட்குறாங்க, நீங்கள் உங்களுக்கு ஆள் இருக்கா அப்படி இப்படின்லாம் ஒரு விதமான வன்மத்தோட பேசுறது இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஜேவி ஸ்ரீராம் பேசுறத கொஞ்சம் கேளுங்களேன்.
அவ பிஜேபி தரப்புல வந்து எனக்கு வந்து 80 கூடு 100 கூடு இந்த ட்விட்டர்ல வந்து கம்பு சுத்திட்டு இருக்கானுங்க. அவனுங்களுக்குலாம் ஒரு மெசேஜ், 80 சீட்டும் கொடுத்துருவார் எடப்பாடியார். கொளத்தூர், 1000 லைட்ஸ், ஆர்பர், சேப்பாக்கம், திருவல்லிக்கேணி இதெல்லாம் ஆர் நல்ல தொகுதிகளா வின் பண்ணி ஒரு 20 எம்எல்ஏ உள்ள அனுப்ப முடியுமான்னு பார்க்கணும்.
25 போட்டியிட்டாலும் 22 ஜெயிக்கணும், அப்படி இருக்கணும். 80ல போட்டியிட்டு 5 ஜெயிச்சு போறதுல என்ன அர்த்தம் இருக்க முடியும்? நம்ம எனக்கு என்ன ப்ரையாரிட்டி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க.
இப்போ இவங்க பேசுறாங்கல்ல, இதை எப்படி ஒரு நரேட்டிவ் ஃபிக்ஸ் பண்றாங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சிக்கு பலம் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. அதனால அதாவது காங்கிரஸ் ரேஞ்சுக்கு சொல்றாங்க, காங்கிரஸ் எல்லாம் வந்து அட்ரஸே இல்லாமல் இருக்கு, தமிழகத்தில் அட்ரஸே இல்லாமல் இருக்கு. அவங்களுக்கே 25 தொகுதிகளுக்கு மேல திமுக கொடுத்துட்டு இருக்கு. ஆனா பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் வளர்ந்து நிற்கக்கூடிய ஒரு கட்சி. யதார்த்தமான உண்மை, ஏடிஎம்கே திமுகவுக்கு அப்புறம் பிஜேபி தான் மூணாவது கட்சி அப்படின்னு நம்ம ப்ரூஃப் பண்ணி காட்டியிருக்கோம். annamalai அவர்கள் பாராளுமன்ற தேர்தலில் அவருடைய மிகப்பெரிய அளவில் உழைப்பு, உள்ளாட்சி தேர்தலில் அவருடைய உழைப்பு, இதனால பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய அளவில் செல்வாக்கு வளர்ந்துருக்கு. ஆனா இவங்க எப்படி சொல்றாங்க, அவங்க பாரதிய ஜனதா கட்சிக்கு எடப்பாடியார் இவ்வளவு தொகுதிகள், இந்த தொகுதி அந்த தொகுதி கொடுப்பாரு, ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி இங்க ஒரு குரூப் பேசிட்டு இருக்கு. இவங்க யார்கிட்ட பணம் வாங்கி என்ன வேலை பார்க்கறாங்கன்னு நமக்கு புரியல. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு நிச்சயமாக ஏடிஎம்கே கடந்த முறையை போல பாரதிய ஜனதா கட்சியை டீல் பண்ண முடியாது. பாரதிய ஜனதா கட்சிக்கு தகுந்த இடங்கள் கிடைக்கும் அப்படின்னு ஒவ்வொரு தொண்டனும் நம்பிக்கையோட காத்திருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய உழைப்பு அந்த அளவுக்கு உழைப்பு, களத்துல வந்து போராடுறாங்க. எவ்வளோ பேர் மேல வந்து இந்த திமுக அரசாங்கம் வன்மத்தோட கேஸ் போட்டிருக்காங்க. அவ்வளவு தங்களுடைய உழைப்பு, தங்களுடைய பொருளாதாரம் எல்லாத்தையும் இழந்து வேலை பார்த்துட்டு அந்த ஒரு நம்பிக்கையில வேலை பார்த்துட்டு இருக்க தொண்டனுக்கு நிச்சயமாக எதிர்பார்ப்பு இருக்கும். அவங்க பேசதான் செய்வாங்க. அதிமுகவிடம் வந்து நம்முடைய ஓட்டிங் பெர்சன்டேஜுக்கு தகுந்த மாதிரி நம்ம சீட்டு கேட்டு வாங்கணும் அப்படின்னு ஒவ்வொரு தொண்டனுக்கும் என்ன இருக்க தான் செய்யும். அதே கேட்கக்கூடாது, அதே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு இந்த ஜேவிசி ஸ்ரீராம் போன்ற இவங்கெல்லாம் யாரு?
எதுக்காக அப்படி சொல்லணும்? பாரதிய ஜனதா கட்சி தலைவராக இருக்கிற நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து அவருக்கு உரிமை இருக்கு, இவ்வளவு சீட்டு கேட்கணும், இவ்வளவு சீட்டு தான் இது பண்ணணும் அப்படின்னு அவருக்கு உரிமை இருக்கு. அவருக்கு வந்து தலைமையிலிருந்து உரிமை கொடுத்துருக்காங்க, அதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அவருடைய செயல்பாடு, அவருடைய பேச்சை ஒவ்வொரு பாரதிய ஜனதா கட்சி தொண்டனும் மதிக்கணும், அது கடமை. ஆனா இவங்க உட்கார்ந்து நரேட்டிவ் ஃபிக்ஸ் பண்றதுக்கு இவங்கெல்லாம் யாரு? அந்த கோபம் தான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் மத்தியில மிகப்பெரிய அளவில் இருக்கு. இப்ப இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் சால்வ் பண்றதுக்கு பாரதிய ஜனதா கட்சியும் ஏடிஎம்கேவும் ரெண்டு பேரோட முயற்சியும் நிச்சயமாக இருக்கணும். குறிப்பா ஏடிஎம்கேவோட முயற்சி கண்டிப்பா இருக்கணும். அவங்க annamalai அவர்களை மட்டம் தட்டிட்டு இந்த கூட்டணி தொடரலாம், இந்த கூட்டணியில வந்து நம்ம வந்து வெற்றி பெறலாம் அப்படின்னு நினைச்சாங்கன்னா நிச்சயமா அது காணல் நீராக தான் போகும். யதார்த்தமான உண்மை என்ன அப்படின்னா, இன்னைக்கு தமிழக அரசியல் களத்துல காசு பணம் கொடுக்காம ஒரு அரசியல் தலைவருக்கு கூட்டம் சேரும் அப்படின்னா அது annamalai அவர்களுக்கு தான். இன்னைக்கு காசு பணம் எதுவுமே இல்லாம கூட்டம் நிச்சயமாக கூடும். அது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கூட கூடாது அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. அப்படி இருக்கிற annamalai அவர்களுக்கு மரியாதை கொடுத்து annamalai அவர்கள் மீது இந்த மாதிரி விமர்சனங்கள் எல்லாம் தவிர்த்தாலே போதும், இந்த கூட்டணி மிகப்பெரிய அளவில் ஒன்றிணைஞ்சு வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நிச்சயமாக இந்த கூட்டணி வெற்றி கூட்டணி அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. பாரதிய ஜனதா கட்சியோட ஏடிஎம்கே சேர்ந்ததுல இருந்து திமுகவுக்கு தூக்கமே இல்லை. பதறாங்க, கதறாங்க, கண்ணீர் விட்டு கதறிட்டு இருக்காங்க. ஐயோ நடந்து போச்சே, நம்ம நினைக்காதெல்லாம் நடந்து போச்சே அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் தினம் தினம் கண்ணீர் விட்டுட்டு இருக்காரு. இதுல வந்து ஏடிஎம்கேல மேல்மட்டத்தில் இருக்காங்கல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்களா இருக்கட்டும், மற்ற முன்னாள் அமைச்சர்களா இருக்கட்டும், அவங்க எல்லாருமே வந்து இப்போ பரிபூர்ணமா இந்த கூட்டணியை ஏற்றுக்கிட்டு அதற்காக வார்த்தை பிரயோகங்களும் அதே மாதிரி அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு கிரெடிட் கொடுக்கறதா இருக்கட்டும், அமித்ஷா அவர்களுக்கு கிரெடிட் கொடுக்கறதா இருக்கட்டும், இந்த வேலைகளை எல்லாமே பண்ணிட்டு வராங்க. ஆனா எல்லாமே ஓகே. ஆனா தமிழகத்துல இந்த கூட்டணி பரிபூர்ணமா ஒன்று சேர்ந்து வேலை பார்க்கணும் அப்படின்னா annamalai அவர்களுடைய தயவும் முக்கியம் அப்படிங்கிறது தான் இப்ப கள நிலவரமா மாறி இருக்கு. அதனால பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களும் அதிமுக தொண்டர்களும் கொஞ்சம் அமைதியா இருப்போம். நிச்சயமாக நமது கூட்டணி வெற்றி கூட்டணி தான். நம்ம தேவையில்லாம வந்து அந்த தலைவர்களை விமர்சனம் பண்றது, இந்த தலைவர்களை விமர்சனம் பண்றது, இந்த வேலையே தேவையில்லை. இப்படி விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருந்தா அது திமுகவுக்கு தான் சாதகமா போகும். ஏன்னா திமுக எப்ப எப்பன்னு காத்துட்டு இருக்காங்க. இந்த சுண்டிவியெல்லாம் கேமராவோட காத்துட்டு இருக்கான், எப்படா நடக்கும் அப்படின்லாம் காத்துட்டு இருக்காங்க. ஆனா அது நடக்க விடக்கூடாது. பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களுக்கு என்னுடைய சின்ன ஒரு வேண்டுகோள். இப்போ நடந்திருக்குல்ல இந்த தலைமை மாற்றம், அப்புறம் வந்து ஏடிஎம்கே கூட்டணி, இது எல்லாமே நான் எப்படி நினைக்கிறேன் அப்படின்னா annamalai அவர்களுடைய சம்மதத்தோட நடந்திருக்கு, annamalai அவர்களுடைய முழு உடன்பாடோட நடந்திருக்கு அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா annamalai அவர்களை நான் பார்த்த வரைக்கும் அவரை ஈஸியாக யாரும் புறந்தள்ளிட முடியாது, அவரை ஈஸியாக யாரும் கன்வின்ஸ் பண்ண முடியாது. நீங்கள் வந்து அவர் சொல்லிட்டாரு, அதனால் நீங்கள் வந்து மாநில தலைவர் விட்டு விலகணும், இல்லை நாங்கள் இந்த கூட்டணியை வந்து உங்களை புறந்தள்ளிட்டு நாங்கள் கூட்டணி அமைக்கிறோம், நீங்கள் ஏதாவது பண்ணிக்கோங்க அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சி தலைமையும் சொல்லாது, annamalai அவர்களையும் யாரும் சொல்லவும் முடியாது. ஏன்னா annamalai அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோட மிகப்பெரிய அசட், தமிழகத்துக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம் அப்படின்னு சொல்லலாம், மிகப்பெரிய அசட்டா இருக்காரு. அதனால இது எல்லாமே நடக்கிறது எல்லாமே நல்லதுக்கு தான், இந்த கூட்டணியும் நல்லதுக்கு தான். annamalai அவர்களுடைய இந்த மாற்றம் இருக்கு பாருங்க, தலைமையில இருந்து அவர் மாறி சாதாரண சாமானிய தொண்டனா அவர் பணி செஞ்சுட்டு இருக்காரு பாருங்க, இது எல்லாமே நல்லதுக்கு தான். அது எல்லாத்தையும் நம்ம வந்து ஓப்பனாக பேசிட முடியாது. தேர்தல் முடியட்டும், உங்களுக்கே புரியும். நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றம் நடக்க இருக்கு. நம்முடைய annamalai அவர்களுக்கு மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைக்க இருக்கு. அதனால பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் கொஞ்சம் பொறுமையா இந்த கூட்டணியோட சேர்ந்து வேலை செய்வோம். மிகப்பெரிய அளவில் நம்ம வெற்றி பெற்றாதான் நமக்குன்னு ஒரு மரியாதை கிடைக்கும், annamalai அவர்களுக்குன்னு ஒரு மரியாதை கிடைக்கும். அதனால பாரதிய ஜனதா கட்சியோட ஆதரவாளர்கள், annamalai அவர்களுடைய ஆதரவாளர்கள் எல்லாருமே நம்முடைய தற்போதைய தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் இருக்கார்ல, அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்க, எந்த ரூட்ல வழிகாட்டுறாங்க அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்தாற்போல் வேலை செய்வோம். அதை தான் annamalai அவர்களும் விரும்புவார். annamalai அவர்கள் விரைவில் நிச்சயமாக தமிழகத்தில் களமாடுவார். இந்த தேர்தலில் அவருடைய பிரச்சாரம் மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பை உருவாக்கக்கூடிய பிரச்சாரமாக இருக்கும். ஏன்னா ஏடிஎம்கேல இருக்கிற நிறைய முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் இப்போ எம்எல்ஏ நிற்க ஆசைப்படுறாங்க பாருங்க, எல்லாருமே annamalai அவர்களுடைய பிரச்சாரத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியோட ஓட்டு அந்த தொகுதியில, குறிப்பிட்ட தொகுதியில அவங்களுக்கு கிடைக்கணும். சாமானிய வெகுஜன மக்களோட ஓட்டு கிடைக்கணும் அப்படின்னா annamalai அவர்களுடைய பிரச்சாரம் அவங்களுக்கு தேவை அப்படின்னு அவங்களே நினைச்சிட்டு இருக்காங்க. அதனால எல்லாருமே சேர்ந்து வேலை பார்ப்போம். நிச்சயமாக இந்த தீய சக்தியா இருக்க திமுகவை விரட்டி அடிப்போம் அப்படின்னு எல்லாருமே உறுதி எடுப்போம். என்னுடைய மனசுல இருக்கிற ஆதங்கத்தை அப்படியே கொட்டிட்டேன். ஏதாவது சின்ன தவறுகள் இருந்தா மன்னிக்கவும். அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய bharath first சேனலுக்கு நீங்க பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே, ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.